கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள காரமடையை சேர்ந்தவர்தான் ஆமினா. இவர் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் 2ஆம் நிலை பெண் காவலராக பணிபுரிந்து வருகிறார். போலீஸ் வேலையை தினமும் அர்ப்பணிப்போடு செய்யும் இவர் வேலைக்கு இடையில் இன்னொரு முக்கியமான பணியையும் செய்து வருகிறார். இவர் காவல்துறைக்கு வருவதற்கு முன்பு பள்ளி செல்லா குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கு ஆலோசனை வழங்கியும் வந்தார். அப்போது குழந்தைகளின் முகத்தில் ஏற்பட்ட மகிழ்ச்சியை கண்ட இவருக்கு இயலாதவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவரது மனதிலும் தோன்றியது. இந்நிலையில்தான் கடந்த 2010ஆம் ஆண்டு ஆமினா காவல்துறையில் சேர்ந்தார். கோவை புதூரில் உள்ள 4வது சிறப்பு பட்டாலியன் பிரிவில் பணியாற்றிய பிறகு கோவை மாவட்டம் ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டார். அதனைத் தொடர்ந்து கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் 2ஆம் நிலை காவலராக பணியாற்றி வருகிறார். இவர் இங்கு அரசு மருத்துவமனையில் உயிரிழக்கும் உடல்களை உறவினர்களிடம் ஒப்படைக்கும் பணி வழங்கப்பட்டது. அதில் சில ஆதரவற்றோரின் அடையாளம் தெரியாத உடல்களும் வரும். அவர்கள் யார் என்று அடையாளம் தெரியாது. போலீஸ் வழக்குகளில் அவ்வப்போது பல இடங்களில் அனாதை உடல்கள் கிடைக்கும். ரயில் தண்டவாளத்தில், பாலங்களுக்கு கீழ் பிச்சைக்காரர்கள் மரணமடையும் போது இப்படி உறவினர்கள் உரிமை கொண்டாட உடல்கள் அவ்வப்போது போலீசாருக்கு வரும். இந்த உடல்களை உறவினர்களிடம் சென்று சேர்ப்பது, உடல்களை போஸ்ட்மார்ட்டத்திற்கு அனுப்புவது போன்ற பணிகள் மிகவும் சிரமமானவை. இந்த பணியை தான் போலீஸ் கான்ஸ்டபிளாக பணியாற்றி வரும் ஆமினா செய்து வருகிறார். உறவினர்கள் யாரும் வராததால் சவக்கிடங்கில் அந்த உடல் கேட்பாரற்று 3 நாட்களாக வைக்கப்பட்டிருக்கும். அந்த உடலுக்கு நாங்கள் தான் உறவினர்கள் என்று கூறிக்கொண்டு அடக்கம் செய்ய யாரும் முன் வர மாட்டார்கள். அவ்வாறான நேரங்களில் உடல்களை உறவினர்களிடம் ஒப்படைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த இந்த பெண் காவலர் ஆமினாவே அந்த உடல்களை தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் உதவியுடன் அனைத்து சடங்குகளையும் செய்து தானே அடக்கம் செய்யவும் தொடங்கினார். தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் உதவிகளோடு இந்த பணியை அவர் செய்கிறார். கடந்த 5 வருடமாக இந்த சேவையை அவர் செய்து வருகிறார். உடலை இடுகாட்டிற்கு எடுத்துச் செல்வது, இடுகாட்டில் கடைசி வரை இருந்து பணிகளை செய்வது என்று எல்லா பணிகளையும் இவர் செய்கிறார். 2017 இருந்து மேட்டுப்பாளையத்தில் இவர் செய்யும் இந்த பணிகள் மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. 100க்கும் மேற்பட்ட உடல்களை இவர் இப்படி அடக்கமும் செய்துள்ளார். ஒவ்வொரு உடலுக்கும் இப்படி இறுதி சடங்கு செய்ய 1500 ரூபாய் வரை செலவாகும். இருந்தாலும் தனது சக போலீஸ் அதிகாரிகளுடன் செலவை பகிர்ந்து இவர் இந்த பணிகளையும் செய்கிறார். இவ்வாறு கோவை ஆத்துப்பாலத்தில் உள்ள மயானத்தில் 50 உடல்கள், மேட்டுப்பாளையம் SMR நகரில் உள்ள நந்தவனத்தில் 50க்கும் மேற்பட்ட உடல்கள் என்று கடந்த 5 ஆண்டுகளில் 100க்கும் மேற்பட்ட உடல்களை நல்லடக்கம் செய்து வருகிறார். பெண் காவலரான ஆமினா தனது காவல்துறை பணியுடன் சேர்த்து தன்னலமற்ற சமூக சேவையிலும் ஈடுபட்டு வருகிறார். சிறுவயது முதலேயே அவருக்கு உதவும் மனப்பான்மை இருந்ததால் தற்போது ஆதரவற்ற உடல்களை அடக்கம் செய்வது ஆத்ம திருப்தி அளிப்பதாகவும் இன்னும் அதிகமாக பிறருக்கு உதவ வேண்டும் என்ற மனப்பான்மையும் ஏற்பட்டு வருவதாகவும் கூறும் இந்த பெண் காவலரான ஆமினா தனது பணியை ஆரவாரம் இல்லாமல் மிகவும் அமைதியாக செய்து வருவதாகவும் கூறுகிறார். இவர் செய்து வரும் இந்த அரிய சேவை காவல்துறைக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் அமைந்துள்ளது. டிஜிபியான சைலேந்திர பாபு, மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான பத்ரி நாராயணன் ஆகியோர் இவரது சேவையை பாராட்டி பெண் காவலரான ஆமினாவை நேரில் அழைத்து அவருக்கு வெகுமதியுடன் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவித்தனர். மேலும் காவல்துறை உயர் அதிகாரிகள் ஆமினாவை பாராட்டியதோடு ஊக்கமும் அளித்து வருகிறார்கள். ஆதரவற்றோர் உடல் என்றால் அதை தொடக்கூட ஒரு நிமிடம் யோசிக்கும் பலர் உள்ள நிலையில் அதை பற்றி சிறிதும் யோசிக்காமல் தனது கடமை என்று அடக்கம் செய்து வரும் காவலரான ஆமினாவை மற்ற காவல்துறையினர் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் பலரும் பாராட்டி வருகிறார்கள். தொடர்ந்து அவருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. இவருக்கு திருமணமாகி கணவரும் 2 குழந்தைகளும் உள்ளனர். இவரின் இந்த செயல்களுக்கு அவருடைய கணவரும் உதவியாக இருந்து வந்துள்ளார். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் பெண் காவலரான ஆமினாவை நீங்களும் பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.